ஏன் மாப்பிள்ள, ஏன் அப்படி பேசுறீங்க?
ஏனுங்க.
நேத்து என்ன பழக்கம் அது? உங்க மேல நல்ல ஒரு மரியாதையுமே ரொம்ப மரியாதை வச்சிருந்தேன்.
இப்போ நான்
நடந்து நீங்க அவனை செருப்புல போய் போடுங்க குட்டிய. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? உங்க வாழ்ல என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நான் இருங்க, வந்தோடனே உங்களுக்கு இருங்க, வந்தோடனே உங்களுக்கு கூப்பிட்டு சொல்றேன்.
இல்லை, அங்கே நீங்கள்
வந்து உட்கார்ந்து இதை சொன்னோடனே உங்களுக்கு போன் பண்ணி சொன்னா நானு
சொன்னேன், சொன்ன கேட்ட பண்ணுவாங்களோ?
பண்ணோட நான் எதுக்கு பண்றேன் உங்களுக்கு? அவன் 50,000 வாங்கிட்டு வந்து கையில் கொடுக்குறேன், 76,000 சொல்றேன். அவனை கூட்டு வந்து வர சொல்லுங்க. 50,000 50,000 அவனே வச்சு நானே வச்சுருந்தான். கேளுங்க, ஐயோ எவ்வளவு கொடுத்தது? 25,000 ஐயோ கொடுத்துட்டோம்.
75,000 கொடுத்து சொல்றாங்க.
வர சொல்லுங்க, நேரில் கூட்டிட்டு வாங்க. நான் பொய்யா சொல்றேன் உங்ககிட்ட எல்லாம். சொல்லுங்க, நான் பொய் சொன்னா சொல்லுங்க. வாங்க, எந்த கோயில் போய் சத்தியம் இல்ல வாங்க.
அது சத்தியம் பண்ண வேலை வேணாங்க.
இல்ல என்ன பழக்கங்க இதை? அப்புறம் நீங்க அப்படி கச பேசுறீங்க.
ஆமா, சும்மா வாங்கிட்டு இப்ப எல்லா பக்கம் வாங்கிட்டு நீங்களே வாங்கி வச்சுருந்தா என்ன பண்றது?
நீங்க உங்க வார்த்தை நீங்க இருங்க, நான் இங்க இருங்க. நீங்க நான் 1.5 கோடி செலவழிச்ச பஞ்சாயத்து தலைவர் இருங்க சொல்றேன்.
நான் செலவழிச்சு வந்துக்கிறேன்.
நான் உங்க இளங்கோக்கு மட்டும் வந்து நான் கொடுக்கல, மருத்துவர் பழனிசாமி 40 லட்சம் கொடுத்தாரு. இல்ல சொல்லிடுறேன், யாருக்கு நான் பணம் கொடுக்காமல அவ்வளவு தலைவரா?
அது
அப்புறம் நீங்க எப்படி அப்படி கேட்கலாம்?
நான் செலவு நான் நான் 14 லட்சம் செலவழிச்சு வந்தேன்.
நீங்க ஏன் நீங்க உங்க வாழ நீங்க உங்க வாழ என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
14 லட்சம் செலவழிச்சு வந்தேன்.
உங்க வாழ என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? உங்க வாழ நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நான் சும்மா போய் வாங்குறேன், நீங்க போய் வாங்க வேண்டியதானே?
அது பஞ்சாயத்து ஆபீஸ்ல வந்து கொடுக்குறாங்க.
எனக்கு நீங்க வாங்க வேண்டியது எனக்கு. நீங்க போய் வாங்குங்க. யாரும் வேண்டாம்னு சொன்னா உங்களுக்கு நான் கொடுக்காம விட்டா வேறு கூட வாங்கிட்டு வந்து பேப்பர் சொன்னா அவன் சொல்லவே இல்லை. நாமளா ஒரு டாக்ஸ் போட்டா 50,000 கொடுத்தா 50,000 10,000 அவனை கூப்பிட்டு கொடுத்து விட்டான். கொடுத்து விட்டேன்னு கேளுங்க அவனை.
அது கொடுக்கறது ரைட்டுங்க. அது பண்ணாமலோ
எனக்கு தெரியும் அது. நீங்க உங்க வாரம் விட்டு போட்டு அவன் விட்டு போட்டு நீங்க உங்க வாழ நீங்க பாருங்க தலைவரே, நீங்க பாருங்க ஃபர்ஸ்ட். அதுக்காக எப்படி வேணாலும் நீங்க பேசிடலாமா? அப்படி கசா முசான்னு பேசலாமா?
நான் எப்படி கசாமசம் பேசுறேன்?
ரெக்கார்டு வச்சிருக்கிறேன் நான் போட்டு காட்டிடுவேன். நீ என்ன பேசுறீங்க நீங்க அப்பதான் தெரியும். நீ வாங்கோ நான் வா நெய் வாங்க, என்ன பழக்கங்க அது?
இந்த பணம் வாங்கி கொடுக்க, இந்த பணம் வாங்கி கொடுக்குன்னு தான் பேசுறேன் நான்.
ஏன் நான் பணம் வாங்கி நான் கொடுக்கணும் என்ன அவசியம் இருக்குது எனக்கு? நான் தலைவர் நீங்க தான் கொடுக்கணும், நான் கொடுக்கணும் அவசியம் கிடையாது. நீங்க போய் வாழ வாங்கிட்டு வாங்க, பார்ட்டி பாருங்க, ஒரு சைட்டை போட்டு நீங்க போய் பாருங்க, செய்யுங்க, பண்ணுங்க, சொல்லுங்க, அதை செய்யுங்க. நீங்க என்னை விட்டு போட்டு அவன் நான் சொல்லி போய் செருப்புல போடுங்க. என்ன கேட்கறீங்க? என்ன பேசுறீங்க நீங்க? உங்களுக்கு என்ன செய்யாம விட்டா, என்ன சப்போர்ட் பண்ணாம விட்டாங்க சொல்லுங்க. உங்களுக்காக நான் அதான் மரியாதைக்கு நடந்திருக்கிறோமா? அவ்வளவு மரியாதை கொடுத்து வச்சுட்டு இருக்கிற சரக்கு போட்டு கசா முசான்னு பேசினா என்ன?
இல்ல ப்ரோ, மூர்த்தியோட வாங்கி கொடுக்கல.
ஏன்னா நான் மூர்த்தி கிட்ட வாங்கி கொண்டு வாங்கலைங்க வாங்கலன்னு கண்டிங்களா சொல்லியிருக்கிறேன். மூர்த்தி கிட்ட 50,000 தனியா சொல்லியிருக்கிறேன். அவன் அந்த வாரத்துல வந்து டாக்டர்கிட்ட போட்டு அவன் மூர்த்தி இப்ப போலவாங்க வாங்கிட்டான்னு கேளுங்க அவனை.
அவன் தான் நேற்று பேச நான் கூட அவன் தான் கொடுத்தா
அதை நீ 50,000 போட்டா நீ என்ன போட்டீங்களே நச்சு என்ன பண்ணுவானுங்க. நான் மூர்த்தி கிட்ட கொடுத்தாச்சுன்னு சொன்னா டிடி மட்டும் தான் கொடுத்துருக்கான்.
கொடுத்தாரு, நீ ஆபீஸ் போய் கேளுங்க அப்படின்னு.
அந்த அளவுக்கு நீங்க பஞ்சாயத்து சும்மா ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிற. டாக்டர் வந்து குறிப்பிட்ட 40 லட்சம் ரூபாய் டாக்டர் பண்ணி ஆகணும் பஞ்சாயத்துல.